மழை பிடிக்காத மனிதன் விஜய் ஆண்டனியோட நடிப்பில் ரெடியாக இருக்குது. இந்த படத்துக்கு மழை பிடிக்காத மனிதன் அப்படின்றதுக்கு பதிலாக பிளேடு பக்ரி அப்படின்ற டைட்டில் வச்சுக்கலாம். இந்த படம் பார்த்தீங்கன்னா அது எதுக்காக அந்த பேரை வைக்கணும் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, நம்ம தொடர்ந்து படங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு சில படங்கள் ஹாலிவுட்லேருந்தோ இல்லை வேறு லாங்குவேஜில் பயங்கர ஹிட்டான படங்கள்லேருந்தோ ஒரு சில சீனாவோ இல்லை கதையாகவே மொத்தமாக எடுத்து இவங்க பண்ணியிருப்பாங்க. ரைட்ஸ்லாம் எதுவும் வாங்கியிருக்க மாட்டாங்க. எனக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்போ எனக்கு இந்த படம் பார்க்கும்போது அந்த சாயில் இருக்கிறது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஒன்று, அந்த படத்தை விட இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொரு ஒரு பாயிண்ட்ல ஏதாவது ஒரு இடத்துல கனெக்ட் பண்ணிடணும். இது ரெண்டு ஜோன்லேயும் இல்லாமல் ஒரு படம் பண்ணுறாங்க தெரியுங்களா. எனக்கு அதை அது அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரிஜினல்லையும் ஞாபகம் வந்து அடுத்த வாட்டி அந்த படத்தோட அடுத்த சீக்வல்லாம் வரும்போது டக்குன்னு நமக்கு மழை பிடிக்காத மனிதன் தான் ஞாபகம் வரும். ஜான்விக் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் ஜான்விக்கோட ஃபேன்ஸாக இருக்காங்க. அவங்க எல்லாருமே மழை பிடிக்காத மனிதன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய ஹார்ட் பிரேக் இருக்குது. ஏன்னா நிறைய சீன்ஸ், நிறைய சீக்வன்ஸ், கேரக்டரைசேஷனாக எல்லாமே கிட்டத்தட்ட அங்கேருந்து அப்படி எடுத்து அப்படி ப்ளேஸ் பண்ண ஒரு ஃபீல் இருந்துச்சு. முக்கியமாக ஜான்விக்கில் ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அவரை சாகடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க டீம் மெம்பர்ஸே ஒன்று பிளான் பண்ணுவாங்க. இவருக்கு வந்து பதினஞ்சு மில்லியன் டாலர் வந்து கோட் பண்ணுறோம், அந்த ஏரியாவில் இருக்க எல்லா கேங்ஸ்டர்ஸும் சாவடிங்கன்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு ஏரியாவை இந்த படத்தில் காட்டுறாங்க. எங்கே வச்சுருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சின்ன ஒரு கெஸ் யோசிச்சுக்கிட்டே இருங்க. ஆனால் நான் சொல்கிறேன், விஜிபியில் வந்து இந்த மெரைன் கிங்டம் அப்படின்ற ஒரு ஏரியா இருக்குது. நீங்கள் அது உள்ளே போனீங்கன்னா வந்து கடலுக்குள்ளேயே மீன்லாம் ஓடுற மாதிரி நம்ம கடலுக்குள்ளே இருக்க மாதிரி ஒரு இது இருக்கும். அந்த இடத்துல போய் அந்த சீக்வன்ஸ் வச்சுருந்தாங்க. எனக்குலாம் பக்குன்னு ஆயிடுச்சு, என்ன இது ஸ்பூஃப் படமா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் விட அந்த படத்தில் வந்து மிக முக்கியமாக வந்து ஒரு டிட்புல்லுன்ற வகையை சேர்ந்து ஒரு நாயை காட்டுவாங்க. அது இறந்ததுக்கு அப்புறமா தான் படமே அப்படியே ஸ்டார்ட் ஆகும். இந்த படத்தில் ஒரு நாய் வருது. அது பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அதை உயிரோடு இருக்க வச்சு அது காலை உடச்சி ரொம்ப கொடூரக்காரனாக இருக்கீங்களாடா அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது டுவோர்ட்ஸ் எண்டில் ஃபுல்லாக கருத்து தான். நீ கருப்புன்னா என்ன, நீ சிவப்புன்னா என்ன, மனசில் வந்து ஒரு நல்ல எண்ணம் வேணும், அந்த எண்ணம் இருந்தால் போதும் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்ககிட்ட எவ்வளோ கோடி இருந்தானே, ஆனால் கடவுள் பார் உங்ககிட்ட இருந்து குழந்தைய பிடுங்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எவ்வளோ பெரிய ஒரு கெட்டவனை கட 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 கடகன்னு சொல்லிட்டு ஒரு இரநூறுல ஒரு ரெண்டாயிரம் கொரோனாவுடைய வேக்சின் போட்டு பட்ட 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 பட்டன்னு அடிச்சு விட்டா மாதிரி ஒரே செகண்டில் பேச்சிலேயே மாற்றி விட்டு போயிடுறாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு மனுஷனை டப்புன்னு அப்படி ஒரு எண்டு கார்டு போட்டு அதுக்கப்புறமா ஒரு ட்விஸ்ட்டை போட்டு இதை தாண்டி விஜயகாந்த் சார் அவர் மேலே எல்லாருக்குமே ஒரு பெரிய மரியாதை இருக்குது. இப்படி ஒரு மனுஷன் நம்ம இழந்துட்டோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அவர் ஃபோட்டோவை அவர் பேரை தேவையில்லாமல் எதுக்கு இந்த படத்தில் யூஸ் பண்ணுறாங்க? ஒன்றுமே புரியலைங்க ஐயா, எனக்கு ஒன்றுமே புரியலையா, என்னையா இது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் விட உச்சக்கட்ட காமெடி என்ன தெரியுமா, சரத்குமார் வந்து இதில் நம்ம விஜய் ஆண்டனியோடைய ஃப்ரெண்டு. அவர் ஒரு இடத்துல இவரை விட்டுட்டு போறாரு. மறுபடியும் இவர் உயிரோட இருக்காரா, இவருக்கு எதுவும் பிரச்சனைலாம் இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக மறுபடியும் வராரு. அந்த இடத்துல ஒரு ஹோட்டல் இருக்கு. இவரை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. விசாரிச்சுட்டு இருக்க அந்த இடத்துல நம்ம விஜய் ஆண்டனி என்ன பண்றாருன்னா ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு எடுத்துட்டு வராரு. அம்மா நான் இந்த உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு எனக்கு பக்குன்னு சிரிப்பு, எனக்கு அரண்மனை ஞாபகம் வந்துருச்சு. சார் ரசம் எடு, இன்னும் ஒரு பொரியல் முடிஞ்சிருச்சுன்னா லஞ்ச் ஓவர் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சீன் எடுத்துட்டு இருந்துச்சு. டேய் என்ன எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்கு, ரொம்ப எல்லை மீறி போயிட்டு இருக்கீங்களேப்பா அப்படின்னு ஸ்டார்ட் டு எண்டு முழுக்க முழுக்க பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டே. ஏன்னா எனக்கு அந்த ஜான்விக் பார்த்ததுனால ஒரு ஒரு சீனும் ஒரு மாதிரி கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு பயங்கரமான ஒரு ஸ்பூஃப் படம் பார்த்தோமா என்ன ஃபீல் இருக்குமோ அந்த லெவலுக்கு இந்த படத்தை அணுகி இருந்தது தான் இந்த படத்தோடைய மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட். இதை தாண்டி Vijay Milton, film by Vijay Milton வந்ததுக்கு அப்புறமா ஒரு கால் மணி நேரம் படம் ஓடிட்டு இருக்கு. அதை தாண்டி அவருடைய சினிமோட்டோகிராஃபிலையும் சரி அண்ட் கோலி சோடா இந்த மாதிரி நிறைய படங்களை அவர் பண்ணியிருக்காரு. அது எல்லாத்தையுமே நம்ம ரசிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு ஃபிலிம் மேக்கராக இப்படி ஒரு படம் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப அதிர்ச்சியாகவும் இன்னொரு பக்கம் பயங்கர வருத்தமாகவும் இருந்துச்சு. ஏன்னா விஜய் ஆண்டனி அப்படின்னாலே படங்கள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரியான எல்லா கேட்டகரியுமே வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு படங்கள் தான் பண்ணுவார். அவர்கிட்டேருந்து இப்படி ஒரு படம் கண்டிப்பாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எதனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்றதும் புரியல. இதை தாண்டி நீங்கள் மழை பிடிக்காத மனிதனை பிடிச்சு பார்த்துருந்தீங்களா இல்லை பிடிக்காமல் பார்த்துருந்தீங்களான்றதை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பாபா பிரவீன் கேஎஸ். பாய்.